Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நிறைய அப்டேட்ஸோட தான் நான் வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சச்சின் ரீரிலீஸ். ஸோ சச்சின் படம் வந்து இன்னைக்கு வந்து ரீரிலீஸ் ஆகி வேர்ல்டு வைட் எல்லா இடத்துலையுமே வந்து படம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த படம் பார்த்து முடிச்சு வரவங்களோட ரிப்ளை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு 20 இயர்ஸ்க்கு அப்புறமா அகைன் ஒரு பார்க்குறப்போ அந்த 20 இயர்ஸ் ஃபீலே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த படத்தை பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குட் பேட் அக்லியே வந்து மிஞ்சி இந்த படம் வந்து இன்னும் வேறு லெவலில் பிளாக் பஸ்டர் ஹிட் வந்து எப்படி வந்து 2005ல கொடுத்தோ அந்த அளவுக்கு அதிகமாகவே 2025லையும் இந்த படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுக்கும் அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தக் லைஃப். ஸோ தக் லைஃபோடைய படம் வந்து எல்லா ஃபேன்ஸுமே வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட தான் இருக்காங்க. ஏன்னா வந்து STR, Silambarasan, Kamal Haasan இவங்களுடைய டீம், இவங்களுடைய காம்போ வந்து இந்த படத்தில் இருக்க போது. ஸோ தக் லைஃப் படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங் வந்து இன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பாட்டு வந்து சிங்குச்சான். ஸோ ரிலீஸ் ஆன உடனே கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து இந்த பாட்டை பார்த்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் ரசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சாங்குக்கு அப்புறமா இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து தக் லைஃப்லேருந்து வரப்போகுது. அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 7G rainbow colony. 7G rainbow colony டெஃபினட்டாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு படம். ஏன்னா செல்வராகவன் வந்து 7G rainbow colony 1 வந்து பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த படத்தை பற்றி தெரியும். ஸோ இந்த படம் வந்து பார்ட் 2 வந்து அதுக்கான ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 7G rainbow colony எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு ப்ராப்பர் டேட் வந்து இன்னும் கொடுக்கல. ஸோ மோஸ்ட்லி இந்த ஒரு 2-3 மந்த்ஸில் அதுக்கான அப்டேட்ஸ் வந்து டெஃபினட்டாக தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் யார் யார் நடிக்க போகிறாங்க அப்படின்னா ரவிசங்கர், அனஸ்வரா, ஜெயராம், இன்னும் பல ஹீரோ அண்ட் ஹீரோயின்ஸ் வந்து இந்த படத்தில் வந்து நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது, ஸோ இதுக்கான எதிர்பார்ப்புகள் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த படத்தை வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தவங்களுக்கு டெஃபினட்டாக அந்த படத்தை பற்றி நல்லாவே தெரியும். ஸோ இந்த படத்தோடைய ஒரு மிகப்பெரிய ஃபேன்ஸ் வந்து நெக்ஸ்ட் பார்ட் 2 வந்து எப்போ வரப்போகுது, ஸோ அதை எப்போ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு ஒரு ஆவல் வந்து எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் நடிக்கும் குபேரா படம். ஸோ இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு த்ரில்லர் மூவி. ஸோ இந்த படம் வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வர இந்த இயரில் வந்து ரிலீஸ் ஆகிற எல்லா படங்களுமே வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட தான் இருக்குது. ஸோ தனுஷோட படத்தில் வந்து ஆல்ரெடி ஒரு 2 மூவிஸ் வந்து இந்த இயரில் ரிலீஸ் ஆகுது. ஸோ அதனுடைய முதல் படம் தான் தனுஷ் நடிக்கும் குபேரா. ஸோ இந்த படம் ஒரு மிகப்பெரிய த்ரில்லர் மூவி. அது மட்டும் இல்லாமல் நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா இன்னும் நிறைய பேர் வந்து இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தோடைய ப்ரிப்பரேஷனும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டதாகவும் சொல்கிறாங்க. ஸோ ஜூன் 20 வந்து இந்த படம் டெஃபினட்டாக வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ற அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படத்தை பற்றி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ராஷ்மிகா மந்தனா வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து தனுஷ் கூட வந்து நடிக்க போகிறாங்க. ஸோ அவங்களுடைய காம்போ இந்த படத்தில் வேற லெவலில் இருக்கும். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணுற விட ரொம்ப நல்லாவே இந்த படம் வந்து அவுட்புட் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இந்த படத்தை பற்றி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் நம்ம லைன் பை லைன் வரும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் இயக்கி நடிக்கும் இன்னொரு படம் இட்லி கடை. ஸோ இந்த இட்லி கடை படம் வந்து ரீசெண்டாக குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆகிற டைம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பல காசிப்ஸ் அண்ட் பல விஷயங்கள் வந்து பரவிட்டு இருந்தது. சமூக வலைத்தளங்களிலும் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு சுச்சுவேஷனால அந்த ரிலீசிங் டேட் வந்து தள்ளி மாற்றி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ தனுஷ் நடிக்கும் இந்த இட்லி கடை படத்தில் வந்து அருண் விஜய், அதே மாதிரி நித்யா மேனன், அந்த மாதிரி இன்னும் பல பேர் வந்து இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படம் ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் மூவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து ஸோ திருச்சிற்றம்பலம் மூவிலே நம்மளுக்கு தெரியும் தனுஷ் அண்ட் நித்யா மேனனோட ஆக்டிங், அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருந்தது அப்படின்றது. அதே மாதிரி இந்த இட்லி கடை மூவிலையும் வந்து நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ நித்யா மேனனுக்கு ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இட்லி கடையை வந்து நம்ம அந்த போஸ்டர்ஸ் நிறையவே பார்த்துருப்போம். தனுஷுடைய அந்த ஒரு காஸ்டியூமாக இருக்கட்டும், ஸோ தனுஷுடைய காஸ்டியூம் நம்ம பார்த்தாலே தெரியும், ஒரு ஹெல்ப்பர் காஸ்டியூம் தான் அதில் இருக்கும். ஸோ அதில் அவருடைய கேரக்டர் வந்து ரொம்ப காமாகவும் ஒரு காமான ஒரு பாய் அப்படின்ற மாதிரி தான் அந்த போஸ்டர் பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி திருச்சிற்றம்பலம்ல எப்படி உங்களுடைய ஒரு காம்போ இருந்ததோ அதே காம்போ இந்த இட்லி கடை படத்துலையும் இருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அந்த படம் எவ்வளோ பெரிய ஒரு ஹிட் கொடுத்ததோ அதே மாதிரி இந்த இட்லி கடையும் வந்து ஒரு சூப்பரான ஹிட் கொடுக்கும் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எல்லாருடைய ஃபேன்ஸுக்குமே இருக்குது. ஸோ இந்த படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னா அக்டோபர் 1. அக்டோபர் 1 அப்படின்றது வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் டேட்டா வந்து இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. ஸோ ஒரு டெம்பரவரியாக அக்டோபர் 1 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ஜூன் 20 வந்து குபேரா மூவி ரிலீஸ் ஆகுறதுனால அக்டோபர் 1 வந்து இந்த மூவி ரிலீஸ் ஆகும் அப்படின்றது அவங்க சைட்லேருந்து ஒரு டெம்பரவரி அப்டேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படத்தோடைய இன்னும் பல அப்டேட்ஸ் வந்து லைன் பை லைன் வந்துட்டு இருக்கும். ஸோ அதுக்கான அப்டேட்ஸும் வந்து அவங்க கொடுக்குறன்றதும் இன்னொரு 2 மந்த்ஸில் இந்த படத்துடைய நிறைய அப்டேட்ஸ் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் அவங்க சைட் டீம்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இட்லி கடை படத்தோடைய ஷூட்டிங் வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. பேங்காங்கில் இந்த இட்லி கடையோட ஷூட்டிங் வந்து நடந்துட்டு இருக்கதாகவும் சத்யராஜ், பார்த்திபன், அதே மாதிரி அருண் விஜய் இவங்க 3 பேருமே இருக்கிற ஒரு ஃபோட்டோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோ இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால் எல்லா ஃபேன்ஸுமே வந்து ரொம்ப ஈகராகவே இருக்காங்க, எப்போ இந்த படம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஒரு திருச்சிற்றம்பலம்ல இருக்க காம்போ வந்து இந்த படத்தில் எப்போ நம்ம பார்க்க போகிறோம்ன்றத எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்குது. ஸோ டெஃபினட்டாக இந்த படத்தை பற்றி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து லைன் பை லைன் கிடைக்கும். ஸோ அடுத்து என்ன அப்டேட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஜெயிலர் 2. ஸோ ஜெயிலர் 2 உடைய ப்ரோமோ நம்ம வந்து டெஃபினட்டாக பார்த்துருக்கோம். ஸோ வேறு லெவலில் பிச்சு உதறி இருக்காங்க அந்த ப்ரோமோ. ஸோ அனிருத்தோட மியூசிக் வந்து நம்ம சொல்லவே தேவையில்ல, எல்லா படத்துலையுமே வந்து வேறு லெவலில் தான் இருக்கும். ஸோ இந்த ஜெயிலர் 2 படத்துலையும் வந்து வேறு லெவலான ப்ரோமோவும் இருக்கட்டும், எல்லாமே ஒரு மாசான ஒரு ப்ரோமோவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஜெயிலர் 2 படம் வந்து ரிலீஸ் டேட் வந்து இப்போதைக்கு அனௌன்ஸ் பண்ணல. ஏன்னா அந்த படத்தோடைய ப்ரிப்பரேஷன் அண்ட் அதுக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ்லாம் வந்து போயிட்டுருக்கிறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து என்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது கூடிய சீக்கிரமே வந்து அவங்க டீம் சைட்லேருந்து கண்டிப்பாக வந்து இன்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக வந்து சிவராஜ்குமார் வந்து ஒரு ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார். ஸோ அவரும் வந்து இந்த ஜெயிலர் 2 படத்தில் வந்து நடிக்க போகிறாரு அப்படின்றது டெஃபினட்டாக அவருடைய ஆக்டிங்கும் இந்த படத்தில் இருக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு கேமியோ அப்பியரன்ஸாக வந்து இந்த மூவியில் வந்து ஆக்ட் பண்ண போகிறதாகவும் சொல்கிறாங்க. அதே மாதிரி எஸ்ஜே சூர்யாவும் இந்த ஜெயிலர் 2 படத்தில் டெஃபினட்டாக இருப்பார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அவருடைய ஆக்டிங், அவர் வில்லனாக வருவாரா இல்லை காமெடியனாக வருவாரா இல்லை எந்த கேரக்டர் வந்து அவருக்கு இந்த படத்தில் இருக்கும் அப்படின்ற ஒரு ஆவல் வந்து எஸ்ஜே சூர்யா ஃபேன் சைட்லேருந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய சர்ப்ரைஸாக தான் இருக்க போகுது. ஸோ இந்த ஜெயிலர் 2 அப்டேட்டே வந்து இன்னும் நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. அந்த எல்லா அப்டேட்ஸுமே வந்து ரொம்ப சர்ப்ரைஸான ஒரு அப்டேட்டாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த படம் எப்படி இருக்க போகுது, இல்லை இந்த படத்தோட இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து கூடிய சீக்கிரமே வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரியும் அவங்க டீம் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த படம் வந்து இன்னொன்று வந்து சசிகுமார் நடிக்கும் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி சிம்ரன் மேமும் வந்து இதில் நடிச்சிருக்காங்க.
ஸோ இந்த
ஸோ இந்த படம் ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட், ஒரு ஃபேமிலி பார்க்கக்கூடிய படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து May 1 வந்து ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தோடைய ஒரு பாட்டு வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு, உழைப்பாளர் தினம். ஸோ இந்த உழைப்பாளர் தினம் அன்னைக்கு வந்து 2 படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஒன்று வந்து சூர்யா நடிக்கும் ரெட்ரோ, இன்னொன்று வந்து சசிகுமார் நடிக்கும் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி. ஸோ இந்த 2 படத்துடைய போட்டிகள் வந்து டெஃபினட்டாக அந்த May 1ஆம் தேதி இருக்கும். ஸோ நம்மளுக்கு சூர்யா படம் சொல்லவே தேவையில்ல, கண்டிப்பாக அவருடைய எல்லா மூவியும் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு தான். பட் அது மட்டும் இல்லாமல் சசிகுமார் நடித்த ஒவ்வொரு மூவியும் வந்து எல்லாமே ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட், ஒரு ஃபேமிலிக்குள்ளே இருக்க ஸ்டோரிஸ் தான் டெஃபினட்டாக அவருடைய நடிப்பு இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த படம் டூரிஸ்ட் ஃபேமிலி, நம்ம வந்து நேம் டைட்டில் கட் கேட்கும்போதே தெரியும். ஸோ டூரிஸ்ட் ஃபேமிலி, ஸோ இந்த படம் எப்படி இருக்க போது, ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டான மூவி. அதே மாதிரி ரெட்ரோக்கும் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலிக்கும் இருக்க போட்டி வந்து எந்த படம் எந்த டைமில் பிளாக் பாஸ்டர் ஹிட் ஆக போகுதுன்றது நம்ம டெஃபினட்டாக எதிர்பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் சூர்யா சைட்லேருந்தும் பல பல அவங்களுடைய ஃபேன்ஸும் வந்து ரெட்ரோ மூவி வந்து எப்படி இருக்குன்ற ஒரு பெரிய பெரிய எதிர்பார்ப்போடு இருக்காங்க. ஏன்னா அந்த படத்தில் இருக்கிற சாங் வந்து இப்போ இல்லை, அது ரொம்ப நாளாகவே வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த 2 படத்துடைய போட்டிகளும் அந்த May 1ஆம் தேதி நம்ம பார்க்க போகிறோம். இதே மாதிரி ஒரு நிறைய அப்டேட்ஸோட உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.